மார்ச் 1 மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா 2025. பொன்னுலகம் படைக்கும் புரட்சியாளர், பூபாலம் இசைக்கும் பண்பாளர், சென்னை கிழக்கு மாவட்ட கொளத்தூர் கிழக்கு பகுதி 68வது வட்ட சார்பில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற 68வது வட்டக்கழக செயலாளர் KP Yadavan மணி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய தலைவர், சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், செயல் வீரர் மாண்புமிகு PK Sekar Babu அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ICF வா முரளிதரன் அவர்களே, கொளத்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் கொறடா ஏ நாகராசன் MC அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, சரிதா முகேஷ்குமார் அவர்களே, வானவில் விஜய் அவர்களே, தேவ ஜவஹர் அவர்களே, எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, எஸ் தனசேகர், துரைக்கண்ணன், அசோக்குமார், RS Siddique அவர்களே, கொளத்தூர் கிழக்கு பகுதி நிர்வாகிகள் பழனி, இளங்கோவன், தாவூத் பி, ரமேஷ் தாமஸ் அவர்களே, கிழக்கு பகுதி வட்ட செயலாளர்கள் ரவி, அன்பரசு, பொன்முடி, சந்திரசேகர், ஊமைத்துரை, ஜார்ஜ்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அமுதா, ஸ்ரீதனி, யோகப்பிரியா, சாரதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கின்ற நடிகர் திரு யோகி பாபு அவர்களே, நடிகர் திரு கிங்ஸ்லி அவர்களே, கர்நாடக இசைப்பாடகி கவிஞர் சிவநந்தினி அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் இருக்கிறார் என்றால் அதற்கு கொளத்தூர் தொகுதிதான் முதற் காரணம் என்ற அந்த நிலையை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் இந்த இயக்கத்தை சாதாரணமாக வளர்ந்து வரவில்லை. அவர் மாணவராக இருந்தபொழுதே தலைவர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்துக்கு இருந்தபொழுதே கொடியேற்று விழாவுக்காக பேரறிஞர் அண்ணாவை அழைத்து முதன் முதலாக கழக கொடியை அவர் ஏற்றினார் மாணவர் அணியிலே என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து பொதுக்கூட்டத்தை அவருடைய இளைஞரணியாக இருந்தபோது அதையும் நடத்தி காட்டியவர் நம்முடைய தளபதி அவர்கள். அப்படி அடிமட்டத்திலே இருந்து இயக்கத்திற்காக பல்வேறு கஷ்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெற்றார்கள். நாங்கள் எல்லாம் இளைஞரணியிலே அவர் கீழே பணியாற்றி கொண்டிருந்தவர்கள். அவர் இளைஞருடைய செயலாளராக அவர் கால்படாத கிராமங்களே இல்லை என்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கிராமங்களும் அனைத்து நகரங்களிலும் சென்று கழகத்தை வளர்த்து கழகத்தை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே VP Singh அவர்களை அழைத்து ஒரு தேசிய முன்னணி கூட்டத்தை நடத்தும் போது ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார் நம்முடைய தளபதி அவர்கள். அந்த பேரணியிலே நாங்களெல்லாம் வெள்ளைச்சியுடை அணிந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் அந்த ஊர்வலத்திலே வந்தோம். அதை பார்த்த VP Singh அவர்கள் தனியாக நம்முடைய தளபதி அவர்களை அழைத்து பாராட்டி, இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்களை வைத்து நடக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று அவர் பாராட்டக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட சிறப்பான பணிகளை ஆற்றினார்கள். இன்றைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக, இன்றைக்கு முதலமைச்சராக இப்படி பல்வேறு பகுதியிலே அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். மக்களை சந்தித்து தான் வந்திருக்கிறார். நேரடியாக அவரை ஏதோ மன்னராட்சி என்று சொல்லக்கூடிய சில பேர்களுக்கு தெரியாமல் சொல்கிறார்கள். அவர் மன்னராக வரவில்லை, மக்களை சந்தித்து ஒவ்வொருவரும் ஓட்டுகளை பெற்று வெற்றி பெற்றுதான் இன்றைக்கு அவர் முதலமைச்சராக உயர்ந்திருக்கிறார் என்றால் அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர். ஆனால் இன்னைக்கு மன்னராட்சின்னு சொல்கிறவங்க அவங்க அப்பா அம்மாவை இட்டுன்னு வந்து உட்காந்து முன்ன உட்கார வச்சுக்கின்னு நீ வந்து எங்களை மன்னராட்சின்னு சொல்கிற, எவ்வளவு மோசமான ஒரு எண்ணம் பாருங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த கட்சியில் என்ன வேலை? அப்போ எங்களை மன்னராட்சின்னு சொல்லும்போது ஒன்று இது மன்னராட்சியா இல்லையா? நீ வந்து உங்கள் அப்பா அதாவது டைரக்டராக இருந்ததால் தான் நீ நடிகராக வந்த. இன்னைக்கு நடிகராக இருக்கிற உன் பையன் வந்து இன்னைக்கு டைரக்டராக இருக்கிறான். ஆக இன்னைக்கு நீங்கள் மட்டும் அந்த துறையில் இருக்கலாம், ஆனால் அரசியலில் இவ்வளோ உழைத்த தலைவர் கலைஞர் வழியிலே உழைத்து வருகிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாதா என்பதை நம்முடைய வாக்கு தோழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழக முதல்வர் செய்யக்கூடிய திட்டங்கள் இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் இல்லாத திட்டங்கள். நாங்கள் சொன்ன தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை தருவோம்னு சொன்னோம். எடப்பாடி சொன்னார், ஏமாத்துறாங்க, இதெல்லாம் தரமாட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கியிருக்கிறார் என்றால், நம்முடைய உலக பொருளாதார மேதை அமிதாசன் சொன்னார். என்ன சொன்னார்னா, உலகத்திலே அதிகமாக கஷ்டப்படுறவங்க பெண்கள், பெண்கள் தான் சமையல் செய்கிறாங்க, பெண்கள் தான் பிள்ளையை வளர்க்குறாங்க, பெண்கள் தான் அனைத்து விவசாய வேலை செய்கிறாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் பெண்களை பார்த்து ஆண் அவங்க வீட்டுக்காரரை கேட்டு பாருங்க, சும்மா தான் இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கார அம்மா சும்மா இருக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆக பெண்களுடைய அந்த உழைப்பை மதிக்க வேண்டும். பெண்களுக்காக இந்த உலகத்தில் எந்த நாட்டில் அவர்களுக்கு மரியாதை செய்து ஒரு உதவித்தொகை வருகிறதோ அதுதான் சிறந்த நாடு என்று உலக பொருளாதார மேதை அமிதாசன் சொன்னார். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தான் 1000 ரூபாய் பெண்களுடைய உழைப்பை மதித்து கொடுத்திருக்கிறார். இது ஏதோ விதவை உதவி தொகை, முதியோர் உதவி தொகை மாதிரி பணம் கொடுக்கல, அவருடைய உழைப்புக்கான உரிமை தொகை என்று கொடுத்த ஒரே முதல்வர் நம்முடைய முதல்வர். இன்றைக்கு உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் கொடுக்கல, அது தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு திட்டத்தை வழங்கி இருப்பவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதேபோல பெண்களுக்கு விடியல் பயணம், அது கூட யாருமே எதிர்பார்க்கல. இன்றைக்கு பெண்கள் வேலை செய்யக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக செல்வதன் மூலம் ஒரு மாதத்திற்கு 888 ரூபாய் இன்றைக்கு அவர்களுக்கு அவருடைய பணம் மீதியாகிறது. அதை விடியல் பயணத்தை வழங்கியவர் நம்முடைய முதல்வர் என்பதை ஒவ்வொரு தாய்மார்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்காக சொத்திலே சம உரிமை என்ற சட்டத்தை முதன் முதலாக 1989 தலைவர் கலைஞர் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்பும் இல்லை, யாருக்கும் சொத்துரிமை கிடையாது. அதற்கு பிறகு 16 ஆண்டு காலம் கழித்து உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு மத்திய அரசாங்கத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியா முழுவதும் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கினார் என்றால் அப்படிப்பட்ட சிறப்பான சட்டத்தை முதன் முதலாக தமிழகம் வழங்கியதெல்லாம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வந்திருக்கிறது. ஆக இன்றைக்கு பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற அந்த புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார் என்றால் அதுவும் இன்றைக்கு பெண்களின் கல்வியை உயர்த்துகின்ற ஒரு அற்புதமான திட்டம். அதே போல் ஆண் பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அவர்களும் கல்லூரியிலே படித்தால் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற தவ புதல்வன் என்கின்ற அந்த திட்டத்தையும் நம்முடைய முதல்வர்கள் தந்திருக்கிறார்கள் என்றால் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த ஆட்சி ஏழை எளிய மக்களுக்காக எப்படிப்பட்ட எண்ணற்ற திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராகி இன்றைக்கு எத்தனை கோயில்களிலே சிறப்பான பணிகள், எங்களுடைய திருவண்ணாமலை கோவிலாக இருந்தாலும் அருணாச்சலேஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திருச்செந்தூர் கோயிலாக இருந்தாலும் சரி, பழனி கோயிலாக இருந்தாலும் சரி, அத்தனை கோயில்களிலும் இன்றைக்கு பல்வேறு பணிகள் நடைபெற்று இன்றைக்கு பக்தர்களுக்கு பல வசதிகள் செய்து தந்திருக்கிறார் என்றால் அது தளபதி மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய அமைச்சர் சாதித்திருக்கின்ற சாதனைகள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் மோடி நேற்றைக்கு வக்ஃப் மருத்துவ திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த சட்டத்தை நடு இரவிலே 2 மணி அளவிலே அதை நிறைவேற்றியிருக்கிறார் என்றால் வாக்காளர்களாகி நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டிலே பிரிவினையை உருவாக்கக்கூடிய ஒரு மோசமான சக்தி தான் பாரதிய ஜனதா, அதனுடைய தலைவர் மோடி என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையாக வாழ்கின்ற சமுதாயத்தினிடம் இன்றைக்கு வேற்றுமையை உருவாக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களை, இன்றைக்கு கருப்பு சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மோடி அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வட சென்னையுடைய வளர்ச்சி திட்டத்திற்காக சேகர்பாபு அவர்களெல்லாம் இன்றைக்கு 1000 கோடி ரூபாயில் இன்றைக்கு பல்வேறு பணிகள் வட சென்னையிலே நடைபெறுகிறது என்றால் அப்படிப்பட்ட வளர்ச்சியான ஒரு பகுதியாக இன்றைக்கு வட சென்னை மாறக்கூடிய அளவிற்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதல்வர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தொகுதி மறுவரையற ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு நம்முடைய மோடி அவர்கள் இப்பொழுது அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடத்தினார்கள். பல பேர் இங்கே வந்து கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நாடாளுமன்றம் ஏற்கனவே இருக்கிற நாடாளுமன்ற கட்டடமே நல்லா இருந்தது, இப்போவும் நல்லா இருக்கு. ஆனால் அந்த நாடாளுமன்ற கட்டடத்தை விட்டுட்டு 2000 கோடி ரூபாயில் புதிதாக ஒரு நாடாளுமன்றம் கட்டினார். கட்டும்போதே என்ன பண்ணார், 888 பேர் உட்கார அளவுக்கு பெரிய கட்டடம் கட்டியிருக்கார். அப்பயே நம்ம நினச்சோம், இவர் எதுக்காக இவ்வளோ பேர் உட்கார கட்டடத்தை கட்டுறாருன்னா, இப்போ தொகுதி மறுவரையை செய்யுகின்ற இந்த நிலையில் வட சென்சன் நம்ம தென் மாநிலங்களில் தமிழகத்துக்கெல்லாம் தொகுதிகளை குறைக்கிறதும் வட மாநிலத்துக்கு அதிகமாக கொடுத்து தொடர்ந்து தானே ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற ஒரு சதித்திட்டமாகத்தான் இன்றைக்கு தொகுதி மறுமுறைக்கு அந்த நாடாளுமன்றத்தை கட்டிருக்கார். அந்த நாடாளுமன்றத்திற்கு இன்றைக்கு என்ன அவசியம்? 2000 கோடி ரூபாயில ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை தந்திருக்கலாம். அது தேவையில்லாமல் ஒரு புதிய கட்டிடத்தை கட்டிருக்கிறார். இப்போ நீ நாடாளுமன்றத்தில் தொகுதியை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்கெல்லாம் புதிய கட்டடம் கட்டி ஆகணும். ஆனால் சட்டமன்றத்திலையும் தொகுதி அதிகமாகும். அப்போ சட்டமன்றம் எல்லாத்துலேயும் கட்டி தருவியா? ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, அவர் அமெரிக்காவிலேயே 700 பேர் இருந்தாங்க நாடாளுமன்றத்தில். அதை வந்து 500 குறைச்சிட்டாங்க, ஏன்னா அதிகமான அளவு இருக்குதுன்னு. அதே போல் இங்கிலாந்தில் 900 பேர் இருந்தாங்க நாடாளுமன்றத்தில், அதை இன்னைக்கு 600 குறைச்சிட்டாங்க. அதிக அளவு ஆட்கள் இருந்தால் எதையும் செய்ய முடியவில்லைன்னு குறைக்கிறாங்க எல்லா பெரிய வளர்ந்த நாட்டில். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, உத்தரப்பிரதேசுக்கு 80 சீட்டு இருக்கிறத 140 ஆக்குறாரு. அதே போல் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம்லாம் சீட்டு அதிகமாக்கி அந்த இந்தி பேசுகிற 5 மாநிலத்திலேயே தன்னுடைய ஆட்சியை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய சதித்திட்டத்தில் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய படிக்கணுன்றதுக்கு, இந்திய திணிக்கிறதுக்காகத்தான் மும்மொழி திட்டம் சொல்கிறாங்க. நாங்கள் இந்திய சொல்லலையே, எந்த மொழி ஒன்றா படிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா இந்தி தான் படிக்கணுன்றதுக்காகத்தான் இந்த வேலையை அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா நான் பீகாருக்கு அண்மையில் போயிருந்தேன், சட்டமன்ற உறுப்பினர் இது பேரவை துணைத் தலைவர் மாநாடுக்கு நான் போயிருந்தேன். அந்த மாநாட்டில் போயிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்க்கும்போது கேட்டேன், நீங்கள் என்ன மொழி படிக்கிறீங்கன்னு கேட்டேன். நாங்கள் இந்தியும் இங்கிலீஷும் தான் படிக்கிறோம் அப்படின்னாங்க. ஏன் உங்கள் பீகார் மொழியை படிக்கிறதா இல்லையான்னு? பீகார் மொழியே சொல்லி தரதில்ல, எங்களுக்கு ஹிந்தி தான் இங்கே முதல் மொழி என்று சொல்லக்கூடிய அளவில் பீகார் மாநிலம் இருக்குது. மற்ற எல்லா மாநிலத்திலையும் இன்றைக்கி ஹிந்தி தான். யாருமே தாய்மொழியில் பேசுறதில்ல. மராத்தியில் மராட்டி பேசுறதில்ல, குஜராத்தில் குஜராத் பேசுறதில்ல, எல்லா இடத்துலையும் இந்தியா போயிடுச்சு. நம்ம ஒருத்தர் தான் இருமொழி கொள்கையை பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த காரணத்தால் இன்றைக்கு இருமொழி கொள்கையிலே நாம் உயர்ந்து இன்றைக்கு ஆங்கிலம் பேசுகின்ற காரணத்தால் சுந்தர் பிச்சை இன்றைக்கு அப்ப பெரிய ஆப்பிள் நிறுவனத்துடைய உயர் பொறுப்பிலே இந்திரா லூயி என்பவர் பெப்சியினுடைய தலைவராக இப்படி உயர்ந்திருக்கிறோம் என்றால் ஆங்கிலம் படித்ததால் தான் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டுடைய மக்கள் உலக அளவில் இருக்கிற ஜப்பான் எல்லா நாட்டிலையும் நம்மால் தான் அதிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறான்னா இன்னைக்கு ட்ரம்ப்புடைய அமைச்சரவையிலே ஆலோசனை வழங்கக்கூடிய 15 பேர் இன்றைக்கு தமிழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதில் போய் அங்கே இருக்கிறார்கள் என்றால் இங்கிலீஷ் படித்த காரணத்தால் தான். ஹிந்தி படிச்சிருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? ஹிந்தி படிச்சிருந்தா நமக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா இப்போ ஹிந்தி படித்தவங்களாம் இங்கே வந்து வேலை செஞ்சிருக்கிறான். அதான் இருக்கிற உண்மையான நிலைமை. ஆகவே அந்த மொழியை கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சும்மா அதை மேலே சாக்லேட் சுவையை பூசி மும்மொழி கொள்கை என்று ஏமாற்றுகிற ஒரு அரசாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. அமித்ஷா சொல்றாரு, ஹிந்தி படிக்கணும், ஒரே மொழி ஒரே நாடு என்று சொல்லக்கூடியவர்கள், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லக்கூடியவர்கள், எல்லாமே ஒரே இதுதான், ஒரே கட்சி தான் இருக்கணும். நாளைக்கு பாரதிய ஜனதா ஒன்று தான் இருக்கணும் இந்தியா முழுதும் நினைக்கக்கூடிய ஒரு மோசமான பிரதமர் நம்முடைய மோடி. பாரதிய ஜனதா RSS உடைய பின்பலத்தில் இவையெல்லாம் நடைபெறுகிறது. இதையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டுமானால் வருகிற 2026 நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் 200க்கு மேற்பட்ட இந்த தொகுதிகளில் வென்று மீண்டும் அவர் முதலமைச்சராக வர வேண்டும். தலைவர் கலைஞர் எப்படி 5 முறை முதலமைச்சராக இருந்தாரோ அப்படி தளபதி தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏழை எளிய மக்களுக்காக இந்த ஆட்சி ஆற்றிருக்கின்ற அத்தனை பணிகளையும் நினைத்து இந்த உழைக்குகின்ற கழகத்துடைய தொண்டர்களுடைய உழைப்பு தான் தமிழகத்திலே மீண்டும் மீண்டும் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே தொய்வின்றி உழையுங்கள், உழையுங்கள், வெற்றி நமதே என்று சொல்லுவோம், போராடுவோம் என்ற நம்முடைய முதலமைச்சருடைய கோரிக்கை போட்டு வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.